வணக்கம் நேற்றைய தினம் தமிழக அரசின் கட்டுமான தொழிலாளர்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதை தடுக்கும் பொருட்டு கட்டுமான நிறுவனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை தற்போது விதித்திருக்கிற அறிக்கை வெளியாகியிருக்கிறது இது அறிக்கை பார்த்ததுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கு சிரிப்பு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை கவனத்திற்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழகத்திலே வெயிலின் உக்கரம் உச்சத்தில் இருந்த இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்த போதெல்லாம் கும்பகர்ண தூக்கத்தில தூங்கி கொண்டிருந்தது இன்னும் ஒரு படி மேலே கும்பகர்ணம் தூக்கம் என்பதை சொல்ல ஆறு மாதம் தூங்கி ஆறு மாதம் விழித்து விடுவார்கள் ஆனால் இங்கே கண் விழிக்காமலே ஆழ்ந்த நித்திரையிலே உறங்கிக் கொண்டிருந்த திமுக அரசு வெயிலும் உக்கரம் உச்சத்தில் இருந்த போதெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது ஆழ்ந்த இருந்து விழித்தெழுந்து இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதை பார்க்கிற போது நமக்கு தான் வருகிறது அல்லது இந்த அரசையும் மக்களின் நினைத்து இந்த மக்கள் படுகிற பாடை நினைத்து நமதுக்கு கண்ணீர் தான் அழுகை தான் வருகிறது இந்த ஆண்டுக்கான தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்னதாகவே மே பத்தொன்பதாம் தேதியே துவங்க வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது இது குறித்து அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது தமிழகத்திலே மேற்கு மாவட்டங்களான கேரளா கர்நாடகா ஆந்திரா போன்ற மாவட்டங்களிலே இந்த தென்மேற்கு பருவமழையிலே அதிக மழை பொழிகிற போது நம்முடைய மாநிலத்திற்கு உபரி நீர்னால அனைத்து அணைகளும் நிறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது கடந்த ஆண்டு எதிர்பார்த்த பொழிவு இல்லாததுனால நம்முடைய தமிழக அணைகளிலே போதிய நீர் கிடைக்கவில்லை இந்த சூழ்நிலையில பொதுவாக ஜூன் மாதத்தில் தொடங்க வேண்டிய இந்த தென்மேற்கு பருவமழை மே மாதம் கடைசியிலேயோ அல்லது ஜூன் மாதம் முதல் வாரத்திலே தான் இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கி தொடர்ந்து நான்கை காலங்கள் இந்த தென்மேற்கு பருவமழை தொடரும் இது பொதுவாக நமக்கு அண்டை மாநிலங்களில் கிடைக்கக்கூடிய உபரி நீர் தான் நம்முடைய அணைகளுக்கு வரும் நேரடியாக நமக்கு மழைப்பொழிவு என்பது அவ்வளவு கிடைக்காது என்றாலும் கூட அண்டை மாநிலங்களிலே அதிகமான மழைப்பொழிவு குறிப்பாக கேரளா போன்ற மாநிலங்களில் கர்நாடகா ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே இருக்கிறது அது இந்த ஆண்டு மே பத்தொன்போதாம் தேதி முன்னதாகவே தோறவுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றைக்கு குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளிலே மேல் மற்றும் வளிமண்டல சுழற்சி காணப்படுகிற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த தென்மேற்கு பருவமழையினாலே திண்டுக்கல் தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி விருதுநகர் ராமநாதபுரம் ஆகிய எட்டு மாவட்டங்களிலே ஓரிரு இடங்களிலே இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்கிற அறிவிப்பும் சென்னை புறநகர் பகுதிகளிலே இரு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்கிற அறிவிப்பும் ஒரு சில இடங்களிலே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது என்கிற வானிலை அறிவிப்பும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்கிற வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பும் மே பதினெட்டு வரை கனமழைக்கும் பத்தொன்பது இருபதாம் தேதிகளிலே பரவலான மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் சூறாவளி காற்று வீசக்கூடிய நிலை இருப்பதனாலே மீனவர்கள் ஆள்களுக்கு செல்ல வேண்டாம் என்கிற ஒரு அறிவிப்புகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் தமிழக அரசு என்ன சொல்லி இருக்கிறது சென்னையிலே வெப்பமும் அதிகமாக இருக்கிறது ஆங்காங்கே கோடை மலை கூட தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற அறிவிப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னாலும் திருமணம் காடி கட்டி முடிந்ததற்கு பிறகு நாங்கள் மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் என்று யாராவது சொன்னால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான முட்டாள்தனமான ஒரு அறிவிப்பாக இருக்குமோ அதுபோல இந்த அரசனுடைய அறிவிப்பு இதை பைத்தியக்காரத்தனம் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது முட்டாள்தனமானது என்று எடுத்துக்கொள்வதா அல்லது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதை எடுத்துக்கொள்வதா அல்லது காலதாமதத்துடைய காலதாமதத்தினுடைய அடையாளம் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது காலம் கடந்த பின்பு விழித்துள்ளது என்று எடுத்துக்கொள்வதா அல்லது ஆழ்ந்த நித்திரையிலிருந்து எழுந்தது தூங்கி எழுந்திருக்கிறார்கள் இப்போதுதான் என்பதை எடுத்துக்கொள்வதா கொள்வதா வெப்ப அலை சலனத்திலே ஹீட் ஸ்ட்ரோக் என்று தொழிலாளிகள் தங்கள் உயிரை பறிகொடுத்த போதெல்லாம் தூங்கி கொண்டிருந்த இந்த அரசு இன்றைக்கு கோடை மலையை பொழிந்து இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை துவங்குகிற அறிவிப்பு வந்ததற்கு பிறகும் இந்த அறிவிப்பை கட்டுமான தொழிலாளர்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு விதித்தால் இந்த கட்டுப்பாட்டுக்கான அறிவிப்பும் இது செயல்முறைக்கு வருவதற்கான நிலையும் நாம் பார்க்கிற போது அரசுக்கும் இப்போது இருக்கிற திமுக அரசுக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக அரசுக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது என்பது தான் இந்த அறிவிப்பு வெளியே நமக்கு சுட்டி காட்டுகிறது ஆகவே முதலமைச்சர் அவர்கள் மக்கள் மீது உண்மையிலே அக்கறையோடு இருக்கிறாரா மக்கள் நலன் சார்ந்திருக்கிற திட்டங்களினுடைய விவரங்களை கேட்டு அறிந்து கொள்கிறாரா அல்லது இன்றைக்கு ஒரு பொம்மையாக முதலமைச்சராக அவர் செயல்படுகிறாரா என்பதுதான் இந்த அறிவிப்பு இன்றைக்கு நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது சிரிப்பை ஏற்படுத்துகிறது தொழிலாளர்களின் நிலையை பார்த்து நமக்கு அழுகை வருகிறது என்பதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கில்லை இதே திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் அவர்கள் வந்து இன்றைக்கு நீர் மேலாண்மை குறித்து பல்வேறு அறிவிப்புகளை குறித்திருக்கிறார்கள் முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் பத்தாயிரம் கோடியில இன்றைக்கு பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி மூன்று ஆண்டுகளுக்கு மேலே அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துவிட்டார்கள் இன்னும் இந்த பத்தாயிரம் கோடி எப்போது தமிழ்நாட்டு மக்களுடைய நீர் மேலாண்மைக்காக வழங்கப்படும் ஏரி குளங்கள் பாதுகாக்கிற சிறப்பு திட்டம் வரவும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார்கள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூறு தடுப்பணைகள் கட்டப்படும் என்று இந்த தேர்தல் அறிக்கையில திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பு ரூபாய் பத்தாயிரம் கோடி ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் உருவாக்கப்படும் என்றும் அதே போல ரூபாய் ரெண்டாயிரம் கோடி செலவில் இரநூறு தடுப்பணைகளை கட்டுவோம் என்றும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே நாம் இன்றைக்கு இதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை மக்களிடத்திலே விவசாய இடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற குடிமராமத்து திட்டத்தையே இன்றைக்கு அவர்கள் புளி தோண்டி புதைத்திருக்கிறார்கள் அரசியல் காழ்ப்புரட்சி காரணமாக இது விவசாயிகளை வஞ்சிக்கிற ஒரு அரசாக நாம் இருக்கிறது ஆகவே தொழிலாளர்கள் நலன் காப்பதற்காக இந்த அரசு இன்றைக்கு காலம் கடந்ததற்கு பின்னே பட்டப்படிப்பு படிக்கிற மாணவனுக்கு எல்கேஜி அட்மிஷன் கொடுத்திருக்கிறோம் என்று மாரட்டி கொண்டால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான அறிவிப்போ பட்டப்படிப்பு படிப்பதற்கு தகுதியான மாணவனுக்கு எல்கேஜி அட்மிஷன் நாங்கள் இலவசமாக கொடுத்துருக்கிறோம் என்று அறிவிப்பு வெளியிட்டால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான அந்த அறிவிப்பாக பார்க்கப்படுமோ அப்படித்தான் இன்றைக்கு வெப்ப சலனம் கொடுத்து எடுத்து உக்கரத்தின் உச்சத்திலே இருந்து தொழிலாளர்கள் ஹீட் ஸ்ட்ரோக்கால் உயிரிழந்த போது அறிவிக்க வேண்டிய அறிவிப்பை இன்றைக்கு தென்மேற்கு பருவமனை தொடங்குகிற இந்த வேலையிலே அறிவிப்பு வெளியிட்டு கட்டுப்பாடுகளை அறிவித்திருப்பது என்பது இன்றைக்கு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் ஆகவே ஆழ்ந்த வித்தனையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது செயலிழந்து இருக்கிறது திமுக அரசு என்பதற்கு இந்த அறிவிப்பே ஒரு சாட்சியாக இருக்கிறது ஆகவே இன்றைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கொடுத்துகிற வெயிலையும் கொட்டுகிற மலையும் உயிரையும் பணியை வைத்து அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு இன்றைக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் இன்றைக்கு இந்த அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கமும் இந்த அரசை எதிர்த்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது ஆகவே அவர்களுக்கு இந்த வெயிலின் தாக்கத்தை விட இந்த அரசினுடைய தாக்கம் இந்த அரசுனுடைய செயல்படாத நிலையின் தாக்கம் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தாக்கம் இந்த வெயிலின் வெப்ப சலனத்தின் தாக்கத்தை விட உயிர் பறிக்கிற தாக்கமாக திமுக அரசின் நடவடிக்கை அமைந்திருக்கிறது அக்கறை இல்லாத தன்மை வெளிப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி இதையெல்லாம் தீர்ப்பதற்கு முழுவதுமா இந்த அரசு என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்